ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டாபிக்ல நம்ம போகிறதுக்கு முன்னாடி I want to thank you one and all for your massive support. PCOS பற்றி நான் பேசின ஃபர்ஸ்ட் வீடியோ சீரிஸே இத்தனை பேர் பார்ப்பீங்க, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட் the same time என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ரொம்ப அதிகப்படுத்தி இருக்கு. ஸோ இன்னும் நிறையா யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களை நிறையா வீடியோஸில் நான் மீட் பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிசிஓஎஸ் மாதிரியே நிறையா பேர் சஃபர் பண்ணுற, அட் the same time இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற அவேர்னஸே இல்லாத ஒரு ப்ராப்ளம் பற்றி தான். அதாவது மிட் லைஃப் கிரைசிஸ். இதை எக்ஸாக்டாக கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணோன்னா நடுத்தர வயது நெருக்கடி அப்படின்னு வருது. பட் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நடுத்தர வயசு, அதாவது 40களில் 50களில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன, இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை எப்படி நாமளே வீட்டில் இருந்தபடியே சரி பண்ணிக்கலாம், எப்போ ஒரு டாக்டரை டெஃபினட்டாக மீட் பண்ணி அவங்க கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அப்படி நாம இந்த சிம்டம்ஸ்லாம் இக்னோர் பண்ணிட்டோம்னா இது என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸில் கொண்டு போய் விட்டுடும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சனைகள் வந்து 40s start ஆகும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எக்ஸாக்டாக ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி 40 வயசில் தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு லேட் 30s, even 35 36 வயசுலேயே கூட ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த 90s kids and அதுக்கு ஒரு 10 வருஷம்க்கு முன்னாடி பிறந்தவங்க இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஆனால் உண்மையிலே இந்த 90s kids தாங்க ரொம்ப பாவம். பேரண்ட்ஸ்க்கு பயந்து வாழ்ந்த கடைசி ஜென்ரேஷனும் இவங்க தான். அதே மாதிரி இப்போ கிட்ஸ்க்கு பயந்து வாழ ஆரம்பிச்சிருக்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனும் இவங்க தான். இவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது இவங்க எக்ஸாமுக்கும் இவங்க தான் உட்காந்து படித்தாங்க. இப்போது பசங்க எக்ஸாமுக்கும் பாவம் இவங்க தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், இவங்களோட ரொம்பவே ஒரு நல்ல ஒரு யூனிக்கான குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மெஜாரிட்டி ஆஃப் தம் பார்த்தீங்கன்னா ஹைலி அட்ஜஸ்டபிள் அண்ட் அடாப்டபுளாக இருக்காங்க. ஸோ இவங்கள எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் கொண்டு போய் விட்டாலும் அந்த ஹார்ட்ஷிப்ஸ் எல்லாம் என்டியூர் பண்ணி தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருவாங்க. ஸோ இவங்க ஃபேஸ் பண்ணுற physical as well as mental health issues பற்றி தான் நாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட்டு அந்த பிரச்சனை ஏன் வருது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பிசிஓஎஸ் சீரீஸ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு பெண்ணுக்குமே 2 ஓவரீஸ் இருக்கும். ஒவ்வொரு ஓவரீஸ்லையும் சில ஆயிரங்கள்ல இருந்து சில லட்சங்கள் வரைக்கும் கருமுட்டைகள் இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஓவரீஸ்க்கு கருமுட்டைகளை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் வேலையா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இல்லை. ஓவரீஸ்க்கு இருக்கிற இன்னொரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா ஹார்மோன் ப்ரொடக்ஷன். இந்த ஓவரீஸ்ல தான் 3 முக்கியமான ஹார்மோன்ஸான androgens, oestrogen and progesterones produce ஆகுது. ஸோ என்ன மேடம் இது, ஆண்ட்ரஜன் மேல் ஹார்மோன் நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போ எப்படி அது ஃபீமேல் பாடியில் இருக்கிற ஓவரீஸ்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், ஆண்ட்ரஜன்ஸ் நார்மலாக இருக்கிற ஒரு ஃபீமேல் பாடியிலையும் ப்ரொடியூஸ் ஆகும். அண்ட் அதுக்கு சில முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த மாதிரி பெண்களோட ஓவரீஸில் கருமுட்டைகள் ஃப்ரீஸ் ஆகி இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களை நிறைய பேர் ஒரு ஹாலிவுட் மூவியான ஏலியன் வர்சஸ் ப்ரெடேட்டருங்கிற படத்தை பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு பர்சனலாக அந்த மூவி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அந்த ஏலியனோட குட்டிகள் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டில் இருக்கும். ஒரு ப்ராப்பர் ஹோஸ்ட் வந்ததுக்கப்புறம் அது அந்த கூட்டிலேருந்து வெளியில் வந்து அவங்க பாடிக்குள்ளே போய் அவங்க ஹார்ட்டில் வளரும். அது மாதிரி தான் ஓவரீஸில் இருக்கிற கருமுட்டைகள் எல்லாமே ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ இதிலிருந்து அந்த சைக்கிளுக்கு தேவையான ஒரு 10லேருந்து 20 கருமுட்டைகளை மட்டும் டீஃப்ரீஸ் பண்ணி அதை வளர வைக்கிற வேலையை தான் இந்த ஆண்ட்ரஜன் அண்ட் சில லோக்கல் ஹார்மோன்ஸ் செய்யுது. அண்ட் இந்த ஃபாலிகல்ஸ் நல்லா வளர்ந்து அது வெடிச்சா மட்டும்தான் அதுலேருந்து ஈஸ்ட்ரஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற மற்ற ரெண்டு முக்கியமான ஹார்மோன்ஸ் வருங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ ஆண்ட்ரஜன் ஒரு கரெக்டான அளவில் இருந்தால் மட்டும்தான் அந்த கருமுட்டைகள் கரெக்டாக வளரும், அதுலேருந்து ஹார்மோன்ஸ் கரெக்டாக ப்ரொடியூஸ் ஆகி ஹார்மோனல் பேலன்ஸ் மெயின்டைன் ஆகும், மாத சுழற்சி சரியாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். So androgens, even though it is considered to be a male hormone, plays a very crucial role in female health. அதே மாதிரி ஈஸ்ட்ரஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு மாத சுழற்சி கரெக்டாக நடக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு, அந்த ப்ரெக்னென்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே தேவை. இந்த ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் தவிர இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஜென்ரல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுற நான் ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷன்ஸும் நிறையவே இருக்குது. First and most important function என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன் மினரல் டென்சிட்டியை மெயின்டைன் பண்ணுறது. அதாவது எலும்பு தேய்மானத்தை தடுத்து நம்மளோட போன்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. நெக்ஸ்ட், நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துறது. இதனால நம்ம ஹார்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஹார்ட் அட்டாக் வராது. ஸோ ஏன் பெண்களுக்கு ஆண்களை விட கம்மி ரேஷியோவில் ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு காரணம் ஈஸ்ட்ரஜன்கிற இந்த ஹார்மோன் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினோட ஃபங்க்ஷன், நம்ம கான்சன்ட்ரேஷன், ஞாபக சக்தி, ability to learn new things, இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஈஸ்ட்ரஜன்கிற இந்த ஹார்மோன் ரொம்ப கட்டாயமாக தேவைப்படுது. நெக்ஸ்ட் ஜெனிட்டோ யூரினரி ஃபங்க்ஷன், அதாவது பிறப்பு பாதை, சிறுநீர் பாதை, இதில் இருக்கிற அந்த எபித்தீலியல் செல்ஸோட இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணுறது, இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது, இதெல்லாம் இந்த ஹார்மோன்ஸ் தான் பார்த்துக்கும். நெக்ஸ்ட் ஸ்கின் ஹெல்த், அதாவது தோலில் சுருக்கம் இல்லாமல் தடுத்து ஸ்கின்னை சாஃப்டாக சப்பலாக மெயின்டைன் பண்ணுறதும் இந்த ஹார்மோன்ஸோட வேலை தான். இப்போ நான் சொன்னது எல்லாமே ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான். இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 40 வயசு ஆனதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அது ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.